ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று மஹாலய பட்ச காலத்தின் பரணி தீபம் ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மாலை நேரத்துல இந்த தீபத்தை நீங்க ஏற்றும் பொழுது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த மகாலயபட்ச பரணி தீபத்தை எப்படி ஏற்றுவது, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான ஒரு காலம் எதுனா அது இந்த மஹாலய பட்ச காலம்தான். அதாவது பதினைந்து நாட்கள் இந்த வழிபாட்டு முறையை நம்ம தவறாமல் பண்ணுவோம். இதை செய்தாலே இந்த மஹாலய அமாவாசை அன்று நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இதை செய்தாலே முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மஹாலய அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த பதினைந்து நாட்களும் நம்ம என்ன பண்ணுவோம், முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணுவோம். இந்த காலகட்டத்துல தான் மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பூலோகத்திற்கு இறங்கி வருவதாக ஐதீகம். அதனால தான் இந்த பட்சம் அப்படின்னாலே கூட்டமாக வருவது அப்படின்றது அர்த்தம். முன்னோர்கள் வரும் பொழுது நம்ம அவர்களுக்கு வழிபாடு செய்யும் பொழுது, அவர்களுக்கு பிடித்த பொருட்களை வைத்து நம்ம வேண்டுதல்கள் வைக்கும் பொழுது, அவர்கள் பூலோகத்திற்கு வரும் பொழுது அவர்களுடைய மனம் குளிருவதற்கு அவர்களை நினைத்து நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் ஒவ்வொன்றும் பல அற்புதமான பலன்களை தரும். அந்த வகையில தான் இப்ப நம்ம மஹாலய பட்ச காலத்துல இருக்கோம், இந்த பதினைந்து நாட்கள்ல இருக்கோம். யாரெல்லாம் முன்னோர்கள் வழிபாடு செய்றீங்களோ அவர்கள் இன்றைய மாலை நேரம் பரணி தீபம் ஏற்றுங்க. பொதுவாகவே பரணி தீபம் அப்படின்னாலே கார்த்திகை மாதத்திற்கு முன்பாக வரக்கூடிய நாள்ல தான், முந்தைய நாள்ல தான் பரணி தீபம் நம்ம ஏற்றுவோம். ஆனா முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய மஹாலய பட்ச நாள்ல இந்த பதினைந்து நாட்கள்ல வரக்கூடிய இன்னைக்கு அந்த பரணி நட்சத்திரம் வருகின்றது. மாலை நேரம் தான் இந்த பரணி நட்சத்திரம் பிறக்கின்றது. இது யம தர்மனுடைய நட்சத்திரம். மகாலயபட்சம் பதினஞ்சு நாள்ல உங்களுக்கு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க முடியலனாலும் சரி, இன்னைக்கு தவறாமல் இந்த தீப வழிபாட்டை அனைவரும் தவறாமல் பண்ணுங்க. பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க செய்யறது மூலமாக குடும்பத்திற்கு பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், பித்ருதோஷம் நீங்கும், முன்னோர்கள் சாபம் நீக்கும். அது ஏதாவது இருந்தா அது எல்லாமே விடுபடும். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கும் இந்த பரணி தீபம் நமக்கு நல்ல வழியை காட்டும் அப்படின்னு சொல்லலாம். மகாபரணி தீபம் எந்த நாள்ல எந்த நேரத்துல வருகின்றது, தீபத்தை எப்படி ஏற்றலாம், இப்படி இந்த நாள்ல நம்ம என்னென்ன தானங்கள் பண்ணலாம் அப்படின்றதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இன்று பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை நேரம் ஆறு மணி ஒன்பது மணிக்கு மேல இந்த பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. மறுநாள் வெள்ளிக்கிழமை மாலை நேரம் நாலு மணி வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரம் இருக்கு.
அதனால இந்த வழிபாட்டை மாலை நேரத்தில் நீங்க செய்தீங்கன்னா நல்லது. வியாழக்கிழமை மாலை நேரம் ஆறு மணி ஒன்பது மணிக்கு மேல இந்த தீபத்தை நீங்க வீட்டிலையும் கோவில்களிலையும் ஏற்றலாம். எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்துடலாம். வீட்டுல நீங்க ஏற்றதாக இருந்தால் மாலை நேரம் நிலை வாசல்ல ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதாவது புதிதாக வாங்கினாலும் சரி, பழைய அகல் விளக்கா இருந்தால் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. உங்களுடைய மறைந்த முன்னோர்களை மனசுல நினைச்சுக்கிட்டு இதற்கப்புறமா நீங்க இந்த தீபத்தை ஏற்றலாம். அவர்கள் நம்ம வீட்டிற்கு வந்து நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேணும் அப்படின்னு இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். இந்த தீபம் கிழக்கு திசை நோக்கி நிலைவாசல்லையே நீங்க எரிய வைக்கலாம், ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றுவது மூலமா எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு இந்த தீபத்தை வீட்டில் ஏற்ற முடியலன்னா நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற சிவன் கோவில்லையோ முருகன் கோவில்லையோ அங்க சென்று எந்த கோவில் இருக்கோ உங்க வீட்டிற்கு அருகில் அங்க போயிட்டு ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு முன்னோர்களை நினைத்து இந்த தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் ஏற்றுவதன் மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளா சுபகாரிய தடைகள் இருந்துகிட்டே இருக்கு, திருமணமாகல, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, வேலை கிடைக்கல, வீடு கட்டணும்னு ஆரம்பிச்சிருக்கோம் ஆனா கட்ட முடியல, இடம் வாங்கணும்னு நினைச்சிருக்கோம் வாங்க முடியல, பிள்ளைகள் நன்றாக படிக்கணும், அடிக்கடி குடும்பத்துல பண கஷ்டம் வந்துகிட்டே இருக்குன்னு இந்த மாதிரி எந்த ஒரு கவலைகளோ கஷ்டங்களோ உங்க குடும்பத்துல இருந்துகிட்டே இருந்ததுன்னா அது எல்லாமே நிவர்த்தி ஆகும். நம்ம வீட்டுல துர்மரணங்கள் நடக்காது, விபத்துக்கள் நடக்காது, வீட்டுல இருக்கிறவங்க ஆரோக்கியமாக பிரச்சனையே இல்லாம நிம்மதியாக இருப்பாங்க. அதனால இந்த தீபத்தை மறைந்த உங்களுடைய முன்னோர்களை நினைத்து ஏற்றுங்க. அவர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அவர்களுடைய வாழ்த்து உங்க குடும்பத்துக்கே வந்து சேரும். இதன் மூலமாக குடும்பத்துல இருக்கின்ற பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே சுலபமாக தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மஹாலய பட்ச கால வழிபாடு பதினைந்து நாட்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். இதுல என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றத பத்தியெல்லாம் ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவுகள் கொடுத்துருக்கேன். அது நீங்க இது வரைக்கும் பார்க்கலன்னா அதையும் நீங்க பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் ஆட் பண்றேன். செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தானம் செய்தால் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் இந்த மஹாலய பட்ச காலத்துல. சரி, இன்னைக்கு முக்கியமா நீங்க ஏதாவது யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் அன்னதானம் பண்ணுங்க. பசியோடு இருக்கின்ற யாராவது ஒருத்தருக்காவது உங்க கைகளாலேயே நீங்க சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு முடியும் அப்படின்னா வஸ்திர தானம் பண்ணலாம், பருப்பு அரிசி இந்த மாதிரி தானங்கள்லாம் நீங்க பண்ணலாம். இப்படி நீங்க தானம் பண்ணுவதன் மூலமாக உங்க குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். எந்தவித கடன் தொல்லையோ கஷ்டமோ இருக்காது. அனைவரும் இதை தவறாமல் செய்ய ஆரம்பிங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம செய்யறதுனால குழந்தைகள் நன்றாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சண்டைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னாலும் அதுவும் நிவர்த்தியாகும். முன்னோர்களை நினைத்து நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த ஒரு தீபத்தின் மூலமாக மகாலயபட்ச காலத்துல நீங்க இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. இது யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, இதை மறைந்த முன்னோர்கள் வழிபாடு நீங்க செய்றீங்க, இந்த amavasai வழிபாடு யாரெல்லாம் செய்றீங்களோ அவங்க எல்லாருமே இதை செய்யலாங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. இந்த பதினைந்து நாட்களும் வாசல்ல கோலம் போட வேண்டாம். உங்க முன்னோர்களை நினைத்து நீங்க பூஜை செய்வதாக இருந்தால் நீங்க வாசல்ல கோலம் போடாம உங்களுடைய அந்த இஷ்ட தெய்வ பூஜைகளில் எல்லாமே நீங்க சிறிது காலம் சிறிது நாட்கள் தள்ளி வைத்து விட்டு அதற்கப்புறமா நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இதை எல்லாமே தவறாமல் பண்ணுங்க. உங்களுடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.